Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அமாவாசையில் வியாழக்கிழமையில் அனுமர் ஜெயந்தியில் நாம் இன்னல்கள் நீக்கும் ஆஞ்சநேயர் மாலா மந்திரத்தினை பாராயணம் செய்ய போகிறோம். ராமாயண போரில் ஸ்ரீராமரை போரில் வெற்றி பெற முடியாது என்று உணர்ந்த ராவணன் வேறு வழியில் அவரை எப்படியாவது வெற்றி கொண்டு விட வேண்டும் என்று நினைத்து மயில் ராவணன் என்ற அசுரன் மூலம் ராமரை அழிக்க திட்டமிட்டான். ராவணனின் வேண்டுகோளுக்கிணங்க மயில் ராவணனும் ராம லக்ஷ்மணரை கொல்ல யாகம் ஒன்றை நடத்த திட்டமிட்டான். இதை அறிந்த விபீஷணன் இந்த யாகம் நடந்தால் ராமர் லக்ஷ்மணர் உயிருக்கு ஆபத்து வரும் என்று உணர்ந்து இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ராமரிடம் கேட்டுக்கொண்டார். ராமரும் ஆஞ்சநேயரிடம் இதை கூறி யாகத்தை தடுத்து நிறுத்தும்படி உத்தரவிட்டார். ஆஞ்சநேயரும் ஹயக்ரீவர், வராகர், கருடன், நரசிம்மர் ஆகியோரின் ஆசியை வேண்ட அவர்களும் தங்கள் சக்தியை ஆஞ்சநேயருக்கு வழங்கினர். பின் ஆஞ்சநேயர் பஞ்சமுக விஸ்வரூபம் எடுத்து மயில் ராவணனை வதம் செய்தார். நாம் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கி வந்தால் இன்னல்கள் நீங்கும், நம்மை பிடித்த பிணி, பீடை, கெட்ட கனவு உள்ளிட்டவைகளும் நீங்கும். இந்த மந்திரத்தினை காலை அல்லது மாலையில் 8 முறை சொல்லி ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். இதனை தொடர்ந்து சொல்லி வருபவர்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதா துக்க நிவாரணாய லங்காவிதாககாய மகாபல பிரகண்டாய பல்குணசகாய கோலாகல சகல பிரம்மாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராலங்கிதாய பிங்கள நயனாய அமித விக்ரமாய சூரியபிம்ப பலசேவகாய துஷ்ட நிராலம்பக்ருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கத லக்ஷ்மண கபிசைன்ய பிராண நிர்வாககாய தசகண்ட வித்வம்சனாய ராமேஷ்டாய பல்குணசகாய சீதாசகித ராமச்சந்திர பிரசாதகாய பிரயோகாங்க பஞ்சமுக ஹனுமதே நமக.